வாரத்தின் முதல் நாளில் தேவனை தொழுது கொள்ளும்படியாக கூடி வந்திருக்கிறதான உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நாம் 2 வாரங்களுக்கு முன்பதாக கிருபையின் உபதேசங்களை குறித்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். கிருபையின் உபதேசங்கள் பாருங்க. கிருபைங்கிற வார்த்தை ஒரு நல்ல வார்த்தை தான். வேத வாக்கியத்தில் கிருபைக்கும் தயவுக்கும் ஒரே கிரேக்க வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்குன்னா பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் கிருபைங்கிற வார்த்தையை மனுஷர்கள் பயன்படுத்தும் போது என்னுடைய எல்லா பாவங்களையும் தேவன் என்ன செய்வார்னா அந்த கிருபையினால மன்னிப்பார். கிருபை என்பது இலவசமானது. தேவன்கிட்ட எப்போதுமே அந்த கிருபை இருக்கும். ஆனால் என்ன பாவங்கள் செய்தாலும் தேவன் என்ன செய்வார்? உன்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பார். ரொம்ப ஒரு ஆபத்தான உபதேசம் தான் இந்த கிருபையின் உபதேசங்கள். இதை நிறைய பிரிவினை கூட்ட மக்கள் பயன்படுத்துறாங்க. இந்த வார்த்தையை, இந்த உபதேசங்களை போதிக்கிறாங்க, அதை விசுவாசிக்கிறாங்க. பாருங்க, கர்த்தருடைய சபையிலும் இந்த உபதேசங்களை விசுவாசிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஊழியக்காரங்களும் என்ன செய்யறாங்கன்னா இந்த கிருபையின் உபதேசம் என்ன செய்யறாங்கன்னா விசுவாசிக்கிறாங்க. எவ்வளவு பாவம் பண்ணாலும் தேவன் என்ன செஞ்சிருவார்? நம்முடைய பாவங்களை எல்லாம் அதெல்லாம் மன்னிச்சிருவாரு. அவர் கிறிஸ்துவின் ரத்தத்தை கொண்டு பார்க்கறதுனால பாவங்களை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாருன்னா என்னெல்லாம் மாட்டாருன்னு நினைக்கிறாங்க. அதனால என்ன பாவங்கள் செய்தாலும் சரி, பாவம் பெருகும் பொழுது கிருபையும் என்ன செய்யணும் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாவம் பெருகும் போது கிருபையும் பெருகுமா? ரோமர்ல தான் கேட்கிறார், கிருபை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலை நிற்கலாமா அப்படின்னு கேட்பார். வேத வாக்கியம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு? நாம் கிறிஸ்துவை போல் பரிசுத்தமாக பூர்ணராக வேண்டும் என்பதற்காகத்தான் வேத வாக்கியம் என்ன செய்யப்பட்டிருக்குங்க, கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பரிசுத்தம்ன்ற வார்த்தையை பத்தி நமக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? பரிசுத்தம்னா என்ன அர்த்தம்? பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் தான் யாருங்க? பரிசுத்தமானவர்கள். பரிசுத்தம். நீதிமான்கள் என்ன அர்த்தம்? தொடர்ந்து தேவனுடைய நீதி அவங்க செஞ்சுட்டே இருக்கணும். அவங்க தான் யாரு? நீதிமான்கள். ஒரு காலகட்டத்தில் நீதியை நிறுத்திட்டோம்னா நம்ம என்ன ஆக இருக்க முடியாது, நீதிமானாக. இதான் வேத வாக்கியம் போதிக்கக்கூடிய சத்தியம். சரிங்களா? இந்த கிருபையின் உபதேசங்கள்ல ஒரு உபதேசம் என்னன்னா, ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால் ரட்சிப்பை என்ன செய்ய மாட்டோம்னா இழந்து போக மாட்டோம்னு போதிப்பாங்க. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு போதிக்கிறேன்னா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த சத்தியத்தை என்ன பண்ணிக்கணுங்க, கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ நாம் ஞானஸ்நானம் பெறுகின்ற பொழுது நாம் என்ன ஆகிறோம்? பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுறோம். அப்போ ஒரு முறை நாம் ரட்சிக்கப்பட்டால் ரட்சிப்பை என்ன செய்ய மாட்டோம்னா இழந்து போக மாட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க எவ்வளோ பாவம் வேண்டுமானாலும் பண்ணலாம், நீங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை என்ன செய்ய மாட்டீங்க, இழந்து போக மாட்டீங்க அப்படின்னு போதிப்பாங்க. அதான் இந்த கிருபையின் உபதேசம். சரிங்களா? பாருங்க, நம்முடைய ஆத்மாவுக்கும் சரீரத்திற்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அவங்க சொல்லக்கூடிய காரியங்களை கவனிங்க. நம்முடைய சரீரத்தில் ஏதாவது பாவம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஆத்மாவை என்ன செய்யாதுன்னா அது பாதிக்காதுன்னு போதிப்பாங்க.
சரீரத்தில் பண்ணக்கூடிய பாவம், சரீரத்தில் எந்த பாவம் வேணாலும் பண்ணலாம், அந்த பாவங்கள் ஒருபோதும் ஆத்துமாவை பாதிக்காது. ஏன்னா இது மண்ணான சரீரம் இல்லைங்களா? இந்த சரீரத்தில் எவ்வளவு பாவம் வேணாலும் நீங்க பண்ணலாம். பண்ணிட்டு நீங்கள் மரிக்கும் பொழுது உங்கள் சரீரம் எங்க போயிடும்? மண்ணுக்குள்ள போயிடும், அது அழிஞ்சு போயிடும். அப்ப இந்த சரீரத்தில் செய்யக்கூடிய பாவம் ஆத்துமாவை பாதிக்காது அப்படின்னு போதிப்பாங்க. இப்ப நம்முடைய கண்கள் இருக்கு, இயேசு சொல்றாரு, ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவளும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. பாவம் வந்துருச்சா பாருங்க, கண்கள்ல பாக்குறாங்க, இச்சையோடு பாக்குறாங்க. இயேசு சொல்றாரு, தீர்ப்பு சொல்றாரு. என்ன தீர்ப்பு சொல்றாருன்னா, அவன் விபச்சாரம் செய்தாயிற்று. எப்படி அவர் எழுதிக்கிறாரு? விபச்சாரம் செய்து விட்டான் எழுதுறாரு. அப்ப சரீரத்தில் செய்யக்கூடிய பாவங்கள் ஆத்துமாவை பாதிக்குமா பாதிக்காதா? நிச்சயமா பாதிக்கும், இல்லைங்களா? அப்ப இந்த ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால் ரட்சிப்பு இழந்து போக மாட்டோம்னு சொல்றாங்க. அதுக்கு சில வேத வாக்கியங்களை அவங்க என்ன செய்வாங்கன்னா பயன்படுத்துவாங்க. யோவான் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம் பாருங்க. அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாயிருக்கிறது. இந்த வேத வாக்கியத்தை பாருங்களேன். இயேசுவினிடத்துல பிதா ஆத்துமாக்களை கொடுத்துக்கிறாரு. அவர் சொல்றாரு பாருங்க, அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல். இவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, இதுதான் கிருபையின் உபதேசம். ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால் ரட்சிப்பை என்ன செய்ய மாட்டோம்? இழந்து போக மாட்டோம். அந்த வேத வாக்கியத்தை பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின். அப்ப ஒன்றையுமே இழந்து போக மாட்டோம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம கிறிஸ்துவனிடத்துல வந்தா நம்முடைய ஆத்துமாவை இழந்து போக மாட்டோம் அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா அவங்க இந்த வசனத்தை பயன்படுத்தி காண்பிக்கிறான். இந்த வேத வாக்கியத்துல இயேசு கிறிஸ்து அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றை நான் இழந்து போகாமல் சொல்றார் இல்லைங்களா? அப்ப ஒன்றையும் இழந்து போகாமல் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது எந்த ஆத்துமாக்களை சொல்றாரு? கீழ்ப்படியக்கூடிய ஆத்துமாக்களா, கீழ்ப்படியாத ஆத்துமாக்களா? கீழ்ப்படியக்கூடிய ஆத்துமாக்கள் இயேசுவினிடத்திலே கடைசி வரைக்கும் இருக்கலாம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்ப பிதாவினுடைய சித்தம் என்னன்னா எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே பிதாவின் சித்தம். ஆனால் எல்லாரும் ரட்சிக்கப்படுவாங்களா? ரட்சிக்கப்பட மாட்டாங்க. காரணம் என்ன? மனுஷகுமாரன் வருகின்ற பொழுது பூமியில் விசுவாசத்தை காண்பாரோன்னு கேட்கிறார். அப்ப பிதாவினுடைய ஆசை அதுதான், எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது பிதாவினுடைய ஆசையாக இருக்கிறது, விருப்பமாக இருக்கிறது. ஆனா அதெல்லாம் நடக்குமா? நடக்காது. முடிவு பரியந்தம் யார் நிலை நிற்கிறாங்களோ அவங்க தான் என்ன செய்யப்படுவாங்க? ரட்சிக்கப்படுவாங்க. அவங்க சொல்றதுக்கும் இந்த வசனத்துக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. யோவான் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் பாருங்க. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை.
அப்ப இயேசுவின் இடத்துல யாரெல்லாம் வந்துட்டாங்களோ ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, கெட்டு போகவே மாட்டாங்க. கிறிஸ்து என்ன செஞ்சிருவாரு? உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்துருவாரு. இயேசுவின் கையிலிருந்து நம்மளை என்ன செய்ய முடியாது, யாராலும் பறித்து கொள்ள முடியாது. இப்ப இயேசுவின் கையில தான் யார் இருந்தது? யூதாஸ் காரியோத் யாருடைய கையில தான் இருந்தாருங்க? யார் பறித்து கொண்டது? பிசாசானவன். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற வரைக்கும் எப்படி இருப்பாங்க அவங்க? பாதுகாப்பா இருப்பாங்க. தேவனுடைய வார்த்தைக்கு, கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற வரைக்கும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா பாதுகாப்பா இருப்பாங்க. கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் என்ன ஆவாங்க? கெட்டு போயிடுவாங்க. ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 38, 39 பாருங்க. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகள் ஆனாலும் நிகழ்காரியங்கள் ஆனாலும் வருங்காரியங்கள் ஆனாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். எதுவுமே கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்ம என்ன செய்யாது, பிரிக்காது. இங்க சொல்றது நல்லா கவனிங்களேன். மரணமோ ஜீவனோ, தேவ தூதர்களோ அதிகாரங்களோ வல்லமைகளோ நிகழ்காரியங்களோ வரும் காரியங்களோ உயர்வானாலும் சரி தாழ்வானாலும் சரி வேறெந்த சிருஷ்டியானாலும், அப்படின்னு என்ன அர்த்தம்? எந்த சம்பவங்கள் எப்படி நடந்தாலும் சரி, கிறிஸ்துவுக்குள் ஒருத்தன் உண்மையா இருக்கிறான்னா அவன் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்ன ஆக மாட்டான், பிரிந்து போக மாட்டான். எவ்வளவு உபத்திரவங்கள் வரட்டுமே. நான் கலாத்தியர்ல நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது உங்களுக்கு வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய். தேவ தூதர்கள் கூட நம்ம என்ன செய்ய முடியும்? வஞ்சிக்கப்பட முடியுமா? தேவ தூதர்களால் கூட வஞ்சிக்கப்பட முடியும்னு தான் சொல்றேன். வானத்திலிருந்து ஒருத்தன் வேற தூதன் வந்து வேறொரு சுவிசேஷத்தை சொல்றானா அவன் எப்படிப்பட்டவன்? சபிக்கப்பட்டவன். அப்ப இந்த வேத வாக்கியத்தை வாசிக்கின்ற பொழுது மரணமானாலும் ஜீவனானாலும் எது ஒன்றாக இருந்தாலும் தேவனுடைய அன்புன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. தேவனுடைய அன்புனா என்ன அர்த்தம்? அவருடைய பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிவது. தேவனுடைய அன்புன்னா அதான் அர்த்தம். ஒன்றியாவன்ல சொல்லுவார், அவருடைய பிரமாணத்திற்கு கீழ்ப்படிவதே. அப்ப தேவனுடைய அன்புனா அவரிடத்துல அன்பு செலுத்துன்னு அர்த்தம் என்னன்னா அவருடைய பிரமாணங்களுக்கு என்ன செய்யணுங்க? கீழ்ப்படிய வேண்டும். அப்படி கீழ்ப்படுகின்ற பொழுது நம்மை விட்டு என்ன செய்யாதுங்க அந்த அன்பு தேவனை விட்டும் கிறிஸ்து விட்டும் என்ன ஆகாது, அது பிரிக்காதுன்னு சொல்றேன். இவங்க சொல்றதுக்கும் இந்த வசனத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எந்த சம்பந்தமே கிடையாது. சரி, இப்ப கேள்வி என்னன்னா, ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால் ரட்சிப்பை இழந்து போக மாட்டோமா?
கர்த்தருடைய சபையில எவ்வளவு பேர் ஞானஸ்நானம் எடுத்திருப்பாங்க? உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? எல்லாமே கர்த்தருடைய சபையை விட்டு பிரிஞ்சு போய் விக்கிரங்களை போய் தொழுது கொள்றாங்க. தொழுது கொள்றாங்களா? பாவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மதுபானம் பண்ணி களியாட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன அக்கிரமம் பண்ண முடியுமோ எல்லா அக்கிரமத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு முறை ரட்சிக்கப்பட்டு ஒரு முறை ஞானஸ்நானம் பெற்று பாவ மன்னிப்பு அவங்க பெற்றுக்கிறாங்க. அவர்கள் ரட்சிப்பை இழந்துட்டாங்களா இழக்கலையா? இவங்க சொல்றாங்க ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால் ரட்சிப்பை என்ன செய்ய முடியாது, இழக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ரட்சிப்பை என்ன பண்ணிட்டாங்க? இழந்துட்டாங்க. ஏன்னா கிறிஸ்துவை விட்டு அவங்க என்ன ஆயிட்டாங்க? பின்வாங்கி போயிட்டாங்க. மறுபடியும் எங்க போயிட்டாங்க? நாய் தான் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் போனது போல் ஆயிற்று. மறுபடியும் எங்க போயிட்டாங்க? உலகத்தின் அசுத்தங்களுக்கு அவங்க திரும்பி போயிட்டாங்க. ரட்சிப்பை இழந்துட்டாங்களா? ரட்சிப்பை இழந்துட்டாங்க. பாருங்க, லூக்கா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 13-14 பாருங்க. ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்கள் விழுந்து போவதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னு பார்த்தா இந்த வேத வாக்கியத்துல பாருங்க. கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள் கேட்கும்போது சந்தோஷத்துடனே வசனத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆயினும் தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியினாலே கொஞ்ச காலம் மாத்திரம் விசுவாசித்து சோதனை காலத்தில் பின்வாங்கி போகிறார்கள். இந்த வேத வாக்கியத்தை பாருங்க. இவங்க எங்க இருக்கிறாங்கன்னா கர்த்தருடைய சபையில் தான் இருக்கிறாங்க. இவங்களுடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயமா இருக்கிறது? கற்பாறை. இதுல வந்து வசனத்தை விதைக்கிறோம். வசனத்தை எப்படி கேட்கிறாங்க? சந்தோஷமா கேட்கிறாங்க. கேட்டு ஏற்றுக்கொள்றாங்களா? ஏற்றுக்கொள்றாங்க, ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆயினும் தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியினாலே. வசனம் விதைக்கப்பட்டா வேர் கொள்ளணும். ஒரு செடி வந்து பிடுங்கும் போது ஒரு சில செடிகளை எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. காரணம் என்ன? வேர் அந்த அளவுக்கு உள்ள போயிருக்கு. சில செடிகள் அப்படி புடுங்கணும்னு வேரோடய வந்துடும். ஏன்? வேர் இல்லை. வசனம் என்பது விதை. வேர் விடணும். அந்த அளவுக்கு ஆழமா விடணும் வேர். கிறிஸ்துவ வாழ்க்கையிலே ஸ்ட்ராங்கானவர்களாக பலம் உள்ளவர்களாக இருக்கணும். அப்ப பாருங்க, வேர் கொள்ளாதபடினாலே எவ்வளவு காலம் தான் இருப்பாங்க? கொஞ்ச காலம் மாத்திரம் விசுவாசித்து சோதனை வரும்போது என்ன ஆயிடுவாங்க? ரட்சிப்பை இழந்து போயிட்டாங்களா? பின்வாங்கி போகிறார்கள். ரட்சிப்பை என்ன பண்ணிட்டாங்க? இழந்து போய்விட்டார்கள். கிருபையின் உபதேசம் பாருங்க எவ்வளவு ஆபத்தானது. அந்த உபதேசத்தை யாராவது கேட்டு அதுக்கு கீழ்ப்படுகிறீங்கன்னா அவங்க எப்போதும் என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க? பாவம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அடுத்த வசனம் பாருங்க 14. முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்கிறவர்களாம் இருக்கிறார்கள், கேட்ட உடனே போய். பாருங்க, முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவங்க எப்படி இருக்காங்க பாருங்க. வசனத்தை கேட்கிறாங்க, கேட்ட உடனே போய் என்ன பண்றாங்க பாருங்க. பிரபஞ்சத்திற்குரிய கவலைகளினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களினாலும் நெருக்கப்பட்டு பலன் கொடாதிருக்கிறார்கள்.
இவங்களாம் எங்க தான் இருக்கிறாங்க? கர்த்தருடைய சபையில் தான் இருக்கிறாங்க. வசனத்தை கேட்பாங்க, ஆனா என்ன செய்ய மாட்டாங்க? செவி கொடுக்க மாட்டாங்க. ஆனா வார வாரம் கரெக்டா சபைக்கு வந்துருவாங்க. ஆனா அவங்கள பார்த்தீங்கன்னா என்ன கவலைக்கு பாருங்க, இந்த யுகங்களின் கவலைகளும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பினால் நெருக்கப்படுவார்கள். அவங்க இச்சை புள்ள எங்க தான் இருக்குங்க? உலகமா தான் இருக்கும். அவர்களும் என்ன கொடுக்க மாட்டாங்க? பலன். பின்வாங்கியும் போயிருவாங்க, பலனும் கொடுக்க மாட்டாங்க. இப்ப கர்த்தருடைய சபையில் இதெல்லாம் இருக்கிறார்கள், நமக்கு தெரியாது. நியாய தீர்ப்பினால கர்த்தர் என்ன செய்வாருங்க? வெளிப்படுத்துவார். சரிங்களா? யோவான் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் பாருங்க. என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். பாருங்க, கர்த்தருடைய சபையில என்ன கொடுக்கணும்? கனி கொடுக்கணும். கனி கொடுக்கவில்லை என்று சொன்னால் பிதாவானவர் என்ன செய்யறாரு? அறுத்து போட்டுறாரு. எபேசு சபையில சொல்வாரு, மனம் திரும்பு, ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக, நீ மனம் திரும்பாத பட்சத்திலே விளக்கு தண்டை உன்னிடத்தில் என்ன செய்வேன்? நீக்கி போடுவேன். எபேசு சபை நிறைய கிரியைகளை பண்ணான். ஆனா ஆதியில கொண்டு இருந்த அன்பை விட்டதுனால அவர் சொல்றாரு, ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு, நீ செய்யலைன்னா விளக்கு தண்டை என்ன செஞ்சிருவேன்? நீக்கி போட்டுருவேன். இந்த வசனத்துல பாருங்க, என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கிறிஸ்துவுக்குள்ள இருந்து கனி கொடுக்கலைன்னு சொன்னா கிறிஸ்தவர்கள் என்ன செய்யப்படுவாங்க? வெட்டி போடப்படுவாங்க. சொல்ல பாருங்க, கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அவர் சுத்தம் பண்ணுகிறார். சுத்தம் பண்றது யாருதான்? பிதா தான் பண்ற. வெட்டி போறது யாருதான்? பிதா தான் செய்யற. எங்க செஞ்சிட்டு இருக்கிற அந்த வேலையை? தம்முடைய திராட்சை தோட்டத்திலே, தம்முடைய கொடியில அவர் பண்ணிட்டு இருக்கிறார். கொடி என்பது யாரு? நாம தான் கொடி. செடி என்பது யாரு? கிறிஸ்து. தோட்டக்காரர் யாரு? பிதாவானவர். அப்ப ஒரு முறை ரட்சிக்கப்பட்ட ரட்சிப்பை இழந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைங்களா? வாய்ப்பு இருக்கிறது இல்லைங்களா? ரோமர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் பாருங்க. ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார், விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார். அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய். தேவன் எதை காண்பிக்கிறாரு? தயவையும் கண்டிப்பையும் காண்பிக்கிறார். விழுந்து போன இடத்துல என்ன காமிச்சுக்கிறாரு? கண்டிப்பு. விழுந்த இடத்துல கண்டிப்பையும் நம்மிடத்துல என்ன காண்பிக்கிறாரா? தயவு. அப்ப விழுந்து போனவர்கள் இருக்கிறாங்களா? ஏன் விழுந்து போயிட்டாங்க? காரணம் என்ன? கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன கொடுக்கலாங்க? செவி கொடுக்கல. பழைய ஏற்பாட்டுல நிறைய ஆத்துமாக்கள் என்ன இருக்கிறாங்க? விழுந்து போயிருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன இருக்கிறாங்க? விழுந்து போயிருக்கிறாங்க.
ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால் ரட்சிப்பை இழந்து போவதற்கு நமக்கு என்ன இருக்குங்க? நிறைய வாய்ப்பு இருக்கு. பாவம் செய்வோம் என்று சொன்னால் நம்முடைய ரட்சிப்பை நாம் என்ன பண்ணிடுவோம்? இழந்து போயிடுவோம். கலாத்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் பாருங்க. நியாய பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபையினின்று விழுந்தீர்கள். கலாத்தியர்கள் விழுந்துட்டாங்களா? கலாத்தியா சபை என்ன ஆயிடுச்சுன்னா விழுந்துட்டாங்க. ஏன் விழுந்துட்டாங்க? நியாய பிரமாணத்தினால் நீதிமானாக விரும்புறான். என்னாச்சு? கிறிஸ்துவை விட்டு பிரிந்து என்ன ஆயிட்டாங்க? கிருபையிலிருந்து விழுந்துட்டாங்க. கலாத்திய நாட்டு சபை நல்ல சபையா தான் இருந்தது. என்னாச்சு? கிறிஸ்துவின் பிரமாணத்தை விட்டு எந்த பிரமாணத்தை பிடிக்கிறாங்க? நியாய பிரமாணத்தை பிடிச்சுக்கிறாங்க. அப்படி நியாய பிரமாணத்தை பிடிச்ச போது என்ன சம்பவித்ததுன்னா, வசனம் சொல்றாரு, கிறிஸ்துவை விட்டு பிரிந்துட்டாங்க, கிருபையிலிருந்து என்ன ஆயிட்டாங்க? விழுந்துட்டாங்கன்னு சொல்றாரு. அப்ப கலாத்தியா நாட்டு சபை விழுந்து போச்சா? விழுந்து போச்சா இல்லைங்களா? விழுந்து போனார்கள். கிறிஸ்துவை விட்டு பிரிந்து என்ன ஆயிட்டாங்க? விழுந்து போயிட்டாங்க. 1 தீமோத்தேயு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பாருங்க. ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களில் மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி. அப்ப கள்ள உபதேசங்களை நம்ம கேட்டோம்னா என்ன ஆயிடுவோம்? விசுவாசத்தை விட்டு விலகி போயிருவோம். கிறிஸ்து விட்டு விலகிடுவோமா? ரட்சிப்பு விட்டு விலகிடுவோமா? ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால் ரட்சிப்பை இழந்து போக மாட்டோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப இந்த வேதமாக்கியர் சொல்றாரு, சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு செவி கொடுப்பாங்க, பிசாசுகளின் உபதேசங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? செவி கொடுப்பாங்க. அப்படி நீங்க செவி கொடுக்குறீங்கன்னா விசுவாசத்தை விட்டு என்ன ஆயிருவீங்க? விலகி போயிருவீங்கன்னு சொல்றாரு. அதனாலதான் கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய சபையில கர்த்தருடைய சகோதரர்கள் போதிக்கிறாங்க பாருங்க, அந்த உபதேசத்தை மாத்திரம்தான் கேட்கணும். வேற வந்து டிவியில வந்து கேட்கறது, இந்த கிறிஸ்தவ சேனல்ல போய் கேட்கறது, இதெல்லாம் கேட்டால் நம்ம என்ன ஆயிடுவோம்? விழுந்து போயிடுவோம். ஐயோ அவங்களுக்கு அற்புதம் நடக்குது, அடையாளம் நடக்குது, ஏன்னா நல்லா மேடையில் சாட்சியெல்லாம் சொல்ல விடுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஆசை என்ன செய்வாங்க? தூண்டி விடுவான். நிறைய இடங்கள்ல வந்து பண ஆசையை காமிச்சு கீழே விளைவிக்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி அவங்க அந்த ஆசைகள்லாம் காமிச்சு என்ன செய்யறாங்க? நம்மளை விளைவிச்சிரும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லைங்களா? எபிரேயர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 4-6 வரைக்கும் பாருங்க.
ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தையையும் இனிவரும் பலன்களையும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள். அவங்க எதெல்லாம் ருசி பார்த்துக்கிறாங்க? ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டிருக்கிறாங்க, பரம ஈவை ருசி பார்த்துக்கிறாங்க, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கிறாங்க, தேவனுடைய நல்வார்த்தைகளையும் இனிவரும் உலகத்தின் பலன்களை என்ன பண்ணிக்கிறாங்க? ருசி பார்த்துக்கிறாங்க. ஆனா என்ன சம்பவித்தது? மறுதலிச்சுட்டு போயிட்டாங்க. அப்ப இதெல்லாம் நடக்குதா? அன்றைய காலகட்டத்திலே முதல் நூற்றாண்டு காலத்திலே இதெல்லாம் நடந்திருக்குது. ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்கள், பரம ஈவை ருசி பார்த்தவர்கள் என்ன ஆயிருக்கிறாங்க? விழுந்து போயிருக்கிறாங்க. சொல்ல பாருங்க, மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க? தேவனுடைய குமாரனை மறுபடியும் எங்க அறைஞ்சிட்டாங்க? சிலுவையில். மறுதலிச்சுட்டு போயிட்டோம்னா நாம் யார் எங்க அறையிறோம்? தேவனுடைய குமாரனை சிலுவையில் அறைகிறோம். ரட்சிப்பை இழந்து போக முடியுமா? பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இழந்து போக முடியும். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் பாருங்க. தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவான இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். என மேல சொல்வார், மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களா இருந்தால் செலுத்தத்தக்க பலி இனி இராமல் சொல்லியிருப்பார். 29ஆம் வசனத்துல மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்கள் என்ன செய்யறாங்க? தேவனுடைய குமாரனை சிலுவையில் அறையிறாங்க. மறுதலித்து போனவர்கள் மனப்பூர்வமா பாவம் செய்யறவங்க தேவனுடைய குமாரனை காலின் கீழ் போட்டு என்ன செய்யறாங்க? மிதிக்கிறாங்க. தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவி என்ன செய்யறாங்க? நிந்திக்கிறாங்க. இவங்களுக்கு ஆக்கினை எப்படி இருக்குமாமா? எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவான இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள் அப்படின்ற. ரட்சிப்பை இழந்து போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? பாவம் செய்வோம் என்று சொன்னால் நம்ம ரட்சிப்பை என்ன பண்ணிடுவோங்க? இழந்து போயிடுவோம். அப்போஸ்தலனாகிய பவுல் இருக்காரு, என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆனாலும் நியாயம் விசாரிக்கிறவர் யார் சொல்றாருங்க? கர்த்தரை நியாயம் விசாரிப்பான்னு சொல்றார். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. 1 கொரிந்தியர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் பாருங்க. மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். பவுல் ஏன் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துறார்? காரணம் என்ன? அவர் ஒடுக்கி கீழ்ப்படுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிடுவாரு? ஆகாதவனா போயிடுவார். அவர் கிறிஸ்துவின் அடிச்சுவடை தான் பின்பற்றுறாரு. ஆனா அவர் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது? தன் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்த வேண்டும். அவர் ஒடுக்கி கீழ்ப்படுத்தலைன்னா அவர் என்ன ஆயிடுவாருங்க? ஆகாதவனா போயிடுவார்.
பவுல் ரட்சிப்பை இழந்து போவதற்கு வாய்ப்புகள் இருந்ததா? இருந்தது. அவர் என்ன செஞ்சாரு? இழந்து போகாதபடிக்கு தன்னுடைய சரீரத்தை ஒடுக்கி என்ன பண்ணாருங்க? கீழ்ப்படுத்தினார். இல்ல, முதல் நூற்றாண்டு காலத்துல எல்லாருமே ஞானஸ்நானம் எடுத்தாங்க. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3-4 அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஞானஸ்நானம் எடுத்தாங்க. 3000 பேர் 5000 பேர்லாம் ஞானஸ்நானம் எடுத்தாங்க. அதுல 2 பேர் இருந்தாங்க. யார் அவங்க அப்படின்னா அனனியாள் சப்பீரா. ரட்சிக்கப்பட்டவங்க தான், வரத்தை பெற்றுக்கொண்டவங்க தான். என்ன சம்பவித்தது? எல்லாருமே வந்து காணியாட்சியை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாத்திர வைக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன ஆசை வருதுங்க? நாங்களும் கொண்டு வந்து வைக்கணும். சரி, வித்தாங்க. ஒரு பங்கு என்ன பண்ணாங்க? எடுத்து வைத்தார்கள். ரட்சிக்கப்பட்டவங்க தான். என்ன சம்பவித்தது? தேவன் பரிசுத்த ஆவினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை, அப்ப சாத்தான் என்ன பண்ணிட்டான்? நிரப்பிட்டான். என்ன ஆனாங்க? கணவனும் செத்து போயிட்டாங்க, மனைவியும் செத்து போனார்கள். ரட்சிப்பு இழந்து போயிட்டாங்களா? சாத்தான் நம்முடைய ஆத்மாவை அழிச்சு போட்டானா? பண ஆசை தான் எனக்கு காரணம் இல்லைங்களா? பண ஆசை. இந்த பங்கை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வந்ததுங்க? ஆசை. ரட்சிப்பை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம், அதை இழந்து போவதற்கு என்ன இருக்குங்க? வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லைங்களா? 2 தீமோத்தேயு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் பாருங்க. ஏனென்றால் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கா பட்டணத்திற்கு போய்விட்டான். பாருங்க, இந்த வசனத்துல 4:10 தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கா பட்டணத்துக்கு பவுலோடு டிராவல் பண்ணவர் தான் யாருங்க? தேமா. சில நிருபங்கள் அவரும் என்ன செய்வாருங்க? வாழ்த்துதல் சொல்வார். ஆனா என்ன ஆயிட்டார் அவரு? இந்த பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து யாரை விட்டு பிரிஞ்சுட்டாருங்க? பவுலை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். விழுந்து போயிட்டாரா? பவுலோடு இருந்தவர்கள் கூட நிறைய பேர் விழுந்து போயிட்டாங்களா? இந்த அதிகாரத்தை நீங்க படிச்சு பாருங்க, 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்துல எல்லாரும் என்னை கைவிட்டார்கள்னு சொல்வார். நிறைய பேர் விழுந்து போயிட்டாங்களா? ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்கள் விழுந்து போவதற்கு என்ன இருக்குங்க? நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு முறை ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், ரட்சிக்கப்பட்டோம், ரட்சிப்பை இழந்து போக மாட்டோம் யாராவது சொல்றாங்கன்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு எப்பொழுதும் எப்படி இருங்க? எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரிங்களா? எபிரேயர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 15-17 வரைக்கும் பாருங்க. ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு. அப்ப தேவனுடைய கிருபை இழந்து போக முடியுமா? முடியும். எப்படி முடியும்? யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலகம் உண்டாக்குகிறதினால் அநேக தீட்டுப்படாதபடிக்கும். ஒரு கசப்பான வேர் எழும்புச்சுன்னா நிறைய பேர் என்ன ஆயிடுவாங்க? அதனால தீட்டுப்படுவாங்கன்னு சொல்றாரு.
தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்குன்னு இழந்து போக முடியுமா? அப்ப கசப்பான வேர் முளைத்தெழும்புமா? அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் திருப்ப வேண்டாம். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 28, 29ல கர்த்தருடைய சபையில யார் இருந்தாங்க? ஓநாய்கள் இருந்தாங்க. கசப்பான வேர் முளைத்தெழும்பி அநேகர் அவங்க என்ன செஞ்சாங்க? சீசரை தங்கள் பக்கம் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவர்கள் என்ன செய்வாங்க? போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். கசப்பான வேர் பின்வாங்கி போவாங்களா? பின்வாங்கி தான் போவாங்க. 16ஆம் வசனம் பாருங்க. ஒருவனும் வேசி கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாக இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமற் போனான். ஏசா நமக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? எதுக்காக ஆசைப்பட்டாரு? வேசி கலனா இருந்துக்கிறாரு. சேஷ்ட புத்திர பாகத்தை என்ன பண்ணிக்கிறாரு? ஒருவேளை போஜனத்துக்காக வித்து போட்டார். கடைசியில அந்த ஆசீர்வாதத்தை அவர் சுதந்திரிக்க விரும்புறாரு. ஆனால் ஆகாதவன் என்ன பண்ணப்பட்டாருங்க? அதான் சொல்றாரு, தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு எப்படி இருங்க? எச்சரிக்கையா இருங்கள். ஏன்னா உள்ள யார் இருப்பாங்க? கசப்பான வேர்லாம் இருப்பாங்க. அதனால அநேகர் என்ன ஆவாங்க? தீட்டுப்படுவார்கள். நம்மையும் பாவத்துல பிடிச்சி என்ன பண்ணிடுவாங்க? தள்ளி விட்டுருவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் பாருங்க. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக. எதெல்லாம் பரிசுத்தமா இருக்கணும்? நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் எப்படி இருக்கணுமா? குற்றமற்றதா. அவங்க சொல்றாங்க இல்லைங்களா, சரீரத்தில் செய்யக்கூடிய பாவம் எதை பாதிக்காது? ஆத்துமாவை பாதிக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து வர்ற வரைக்கும் நம்ம எப்படி இருக்கணுமா? குற்றமற்றவர்கள். எதுல இருக்கணும்? ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும். தேவன் நம்ம என்ன செய்வாருங்க? பரிசுத்தமாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. அப்ப இயேசு கிறிஸ்து வர்ற வரைக்கும் நான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை குறித்து நாம் எப்பொழுதும் எப்படி இருக்கணும்? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த ரட்சிப்பு இழந்து போகாதபடிக்கு நாம் என்ன செய்யணுங்க? நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கள்ள உபதேசங்களை ஒருபோதும் நம்ம என்ன செய்யக்கூடாது? செவி கொடுக்க கூடாது. கிருபையின் உபதேசங்களை போதிக்கிறவங்க என்ன சொல்றாங்க? ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால் ரட்சிப்பை என்ன செய்ய மாட்டோம்? இழந்து போக மாட்டோம்னு சொல்லி கள்ள போதனையை அவர்கள் போதிக்கிறார்கள். சத்தியத்தை நம்ம பார்த்துக்கிறோம். அது எல்லாமே எப்படிப்பட்ட உபதேசங்கள்? தவறான உபதேசங்கள். அவர்கள் போதிக்கக்கூடிய உபதேசங்களுக்கு நாம் எப்பொழுதும் எப்படி இருக்கணும்? எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த தேவனுடைய வார்த்தை கேட்டதான உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.